இன்றைக்கி நம்ம பழம் பூரி செஞ்சு காட்ட போகிறோம். பழத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிட்டு நேந்திர பழம் எடுத்துக்கோங்க. மைதா மாவு போட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. கூடவே கலர் பொடி, அது வேணான்னா நீங்கள் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். அளவாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றி அதை அப்படியே தோசை பதத்துக்கு கரைச்சிக்கிட்டு இந்த வாழைப்பழத்தை அதில் போட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு அந்த வாழைப்பழத்தை அதில் போட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வைங்க. வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கான பழம்பூரி ரெடி. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு டீக்கு வந்து சூப்பராக இருக்கும். எல்லோரும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.